நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைதிறன் கொடுக்கக்கூடிய HF மற்றும் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடுகளோட தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ முதலாவது பார்க்கக்கூடிய இந்த HF cross வந்து 9 மாதம் சினையாக இருக்குது. போட போகிறது வந்து மூன்றாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. பல் வந்து அரை கடைங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 20 லிட்டருக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். நல்லா ஜம்முன்னு நல்லா பெருவெட்டான மாடுங்க. ஒரு ஆட்டா பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வச்சுருக்காங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை சூப்பரான குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா. பல்லு வந்து 6 பல்லு தான், ரெண்டாக ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு 15லேருந்து ஒரு 17 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம். இதுவும் 9 மாதம் சினையாக இருக்குது. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும். இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்லா கொம்பு டைப்பில் லட்சணமாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தாராளமாக கறவையை கேரண்டி கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ரெண்டு மாட்டுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்ல தண்ணி தவள் எடுத்துக்கக்கூடிய மாடு. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி இது போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பர் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.